ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், குட் ஈவினிங். எல்லாருக்கும் நமஸ்காரம். எல்லோரும் எப்படி இருக்கேள்? சௌக்கியமா? இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டால், இன்றைக்கி ஆவணி அவிட்டம் ஆவணி அவிட்டம் ஸ்பெஷல் தான் வந்து பார்க்க போகிறோம். காலையிலே வந்து பார்த்தீங்கன்னா அப்பம் வந்து குத்தின்னு இருக்கேன். காலையிலே இட்லி சட்னி, டிஃபனோட கூடவே காலையிலே அப்பமும் வந்து இலையில ஸ்வீட் வைக்கணும். அது அப்பம் தான் வந்து நாங்கள் வந்து கொத்துவோம் ஆவணி அவிட்டத்தன்னைக்கு. அதாவது பிரம்மச்சாரிலாம் வந்து இருக்கா இல்லையா, ஆற்றுல அவளுக்கெலாம் வந்து கொடுக்கறதுக்காகவும் அப்பம் தான் வந்து இன்றைக்கி வந்து கொத்துவோம். நான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது இட்லியும் வந்து வார்த்து வச்சுருக்கேன், சட்னி வந்து அரைச்சாச்சு. இந்த பக்கம் வந்து அப்பம் வந்து குத்தின்னு இருக்கேன். நைட்டு தான் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வரலட்சுமி நோம்பு வேறு பிஸியாக இருந்தனால நைட்டு சும்மா மிக்சிலே சும்மா ஒரு ரெண்டே ரெண்டு டம்ளர் மட்டும் ஊற வச்சு கொஞ்சமாக வந்து அப்பத்துக்காக அரைச்சி வச்சுருந்தேன். அதான் வந்து இப்போ காலையிலே வந்து எழுந்து வந்து காலையிலே வந்து குளிச்சுட்டு வந்து குத்தின்னு இருக்கிறது. அதான் இப்போ நீங்கள் வந்து பார்த்துட்டு இருக்கேள். அப்பம் வந்து குத்திட்டு அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா சமையல்லாம் பண்ணிவிட்டு மத்தியானம் எல்லாமா பண்ணுறது. காலையில் டிஃபனோட கூட இதுதான். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அம்பாளுக்கு வந்து நைவேத்தியம் பண்ணணும். காலையில் சுவாமிக்கு விளக்கு ஏற்றிட்டு அப்போ அதுக்காக இந்த அப்பமும் குத்திட்டு அதையே வச்சு நைவேத்தியம் பண்ணிடலாம் அப்படின்ட்டு அதான் வந்து பண்ணிகிட்ருக்கேன். நான் நேற்றுக்கு வந்து பார்த்திங்கன்னா எங்கள் அம்மா வழக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா அப்பம் வந்து நைவேத்தியம் பண்ணுற வழக்கம் இல்லை, கொழக்கட்டை தான். அதனால் இன்றைக்கி காலையில் நம்ம ஆவணி அவிட்டத்துக்கு அப்பம் பண்ணதுனால அதையே வச்சு நான் இன்றைக்கி காலையில் வந்து நைவேத்தியமும் வந்து பண்ணி வச்சேன். இப்போ இந்த பக்கம் அப்பம் வந்து குத்தியாச்சு, இந்த பக்கம் இட்லியும் வந்து வாத்தாச்சு. அதான் இப்போ நீங்கள் வந்து பார்த்துட்டு இருக்கிறது. தொட்டுக்கிறதுக்கு சட்னி மிளகா அப்படி இதுதான் இன்றைக்கி காலையில் டிஃபன் வந்து ஆவணி அவிட்டம் ஸ்பெஷல் இதுதான். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சமையல் வந்து பார்த்திங்கன்னா அடுத்தது ஒரு மோர் குழம்பு தான் வந்து வைக்கலாம். சிம்பிள் சமையல் தான். சேனை ப போட்டு ஒரு மோர் குழம்பு. சேனை வந்து இந்த பக்கம் வெந்துட்டுருக்கு. இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா ரசம் வந்து கொதிச்சுட்டுருக்கு. சாதாரணமாக ஒரு தக்காளி ரசம் தான் வந்து வச்சுருக்கேன். இந்த பக்கம் சேனை ஃப்ரை பண்ணலாம். சேனை கறிக்கு சேனையே தான் அதே போட்டுட்டு கறியும் வந்து பண்ணிடலாம். இந்த பக்கம் ரசம் வந்து கொதிச்சுட்டுருக்கு. தக்காளி பழம் எல்லாமே போட்டு அரைச்சி விட்டு ரசம் வந்து இந்த பக்கம் கொதிச்சுட்டுருக்கு. மோர் குழம்பு வந்து எனக்கு ஒருத்தர் கேட்டிருந்தா, நான் அன்றைக்கி வந்து போட்டிருந்தேன் இல்லையா, இன்றைக்கி சேனை மோ சேனையில் மோர் குழம்பு எப்படி வைக்கலாம் அப்படிங்கிறதுனால நான் வைக்கிறதுனால அப்படியே ஒரு வீடியோ வந்து போடுறேன். அதுக்கு அரைச்சிக்கிறதுக்கு தேங்காய், பச்சை மிளகா, கொஞ்சம் ஜீரகமும் வச்சு தயிரையும் விட்டு நம்ம நல்லா நைஸாக வந்து அரைச்சிக்க போகிறோம். அதான் இப்போ நீங்கள் வந்து இப்போ தேங்காய் அதோட பச்சை மிளகாலாம் பார்க்குறது. எவ்வளோ காரம் வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. இப்போ இந்த பக்கம் இதெல்லாம் ஆனதுக்கப்புறம் அரைச்சி அரைச்சது விழுதியும் போட்டுட்டு கொதிக்க வச்சுருக்கேன். இந்த சேனை நல்லா வந்ததுக்கப்புறமா நம்ம வந்து தேங்காய், பச்சை மிளகா, ஜீரகம் எல்லாமே போட்டு அரைச்சோம் இல்லையா, அந்த அரைச்ச விழுதியும் கொட்டிட்டு இப்போ வந்து நான் வந்து கொஞ்சமாக உப்பு, கொஞ்சம் மஞ்சள் பொடியும் வந்து போட்டுட்டு சேனை வேகிறதுக்கு கொஞ்சம் வந்து போட்டுடுவேன் வேகும்போது. இப்போ அதுக்கப்புறமா எல்லாமே சேர்த்து கூட்டானுக்காக குழம்புக்காக மோர் குழம்புக்காக சேர்த்தப்ப ஒரு உப்பையும் கொஞ்சம் பார்த்து அளவாக போட்டுட்டு இப்போ அதான் வந்து கொதிச்சுட்டு இருக்குது. நல்லா கொதிச்சதுக்கப்புறமா மோர் வந்து விடணும். இந்த பக்கம் வந்து சேனையும் வந்து பாதி வேக்காட்டில் ஆஃப் பண்ணிடணும். அப்போ தான் வந்து நல்லா ஃப்ரை ஆகும் உங்களுக்கு. இந்த பக்கம் ரசமும் ஆகிடுத்து. நான் இதையும் வந்து இப்போ ஆஃப் பண்ணிவிட்டு கருவேப்பிலை போட்டாச்சு. இப்போ எல்லாத்துக்குமா ஒரு தாளிப்பு தாளிக்க போகிறோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அரைச்சதெல்லாம் சேர்த்து நல்லா பச்சை வாசனை பார்த்தோன்னே நல்லா வந்து கொதிச்சணும். கொதிச்சதுக்கப்புறமா வந்து தயிர் வந்து நான் விட போகிறேன். தயிர் வந்து எடுத்து வச்சுருக்கேன். நமக்கு எவ்வளோ குழம்பு வேணுமோ அதுக்கு அந்த மாதிரி பார்த்து தயிர் வந்து விட்டுக்கலாம். புளிச்ச தயிராக வந்து விட்டுருந்தா ரொம்பவும் நல்லாயிருக்கும் புளிச்சது மோர் குழம்புக்கு. அதான் வந்து இப்போ நான் வந்து எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த பக்கம் ரசம் வந்து எடுத்ததுக்கு வந்து தாளிக்கணும்.
இப்போ பாருங்கள், நான் வந்து மோரையும் வந்து விட்டு தயிரையும் வந்து விட்டாச்சு. விட்டுட்டு இப்போ அது ஒரு நுர நுரைச்சதுக்கப்புறமா தாளிக்கணும். இப்போ இந்த பக்கம் கறிக்கு வந்து தாளிச்சுக்கிறேன். கடுகு, கடலப்பருப்பு, உளுத்தம் பருப்பு, மிளகா அப்படி நான் போட போகிறேன். இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா ரசத்துக்கு வந்து தாளிச்சுக்கிறேன். நெய் வந்து ஒரு ஸ்பூன் விட்டுருக்கேன். நெய் காஞ்சதுக்கப்புறமா இப்போ கடுகு வந்து போட்டுக்கிறேன். இந்த பக்கமும் வந்து பார்த்திங்கன்னா கடுகு வந்து போட்டுக்கிறேன். இதில் வந்து சேனை வந்து ஃப்ரை பண்ணுறதுக்காக இந்த சீஞ்சட்டி வந்து வச்சுருக்கேன். இப்போ கடுகு நல்லா வெடிச்சதுக்கப்புறமா பெருங்காயமும் போட்டுட்டு ரசத்தில் வந்து விட போகிறோம். ரசம் வந்து ரெடியானதுலேயே அதுக்கு வந்து தாளிச்சாச்சு. இப்போது கொஞ்சமாக வந்து பருப்பு வந்து எடுத்து வச்சுருக்கேன் ஏழை பருப்புக்கு. இந்த பக்கம் குக்கரில் சாதம் வந்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம மோர் குழம்பு நுரைச்சி வந்தாச்சு, கருவேப்பிலையும் வந்து போட்டாச்சு. இப்போ இதுக்கும் வந்து தாளிக்க போகிறோம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா கடுகு போட்டு கடலைப்பருப்பு, உளுத்தம் பருப்பு, கொஞ்சமாக பெருங்காயம் வந்து போட்டிருக்கேன். இந்த பக்கம் இதை அப்படியே வந்து ஒரு பக்கம் வந்து வதக்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு தேவையான பொடியெல்லாம் வந்து போட்டுக்கிறேன். உப்பு வந்து போட்டிருக்கேன். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா மஞ்சப்பொடி வந்து சேனை வேகிறதையே கொஞ்சம் போட்டாச்சு. இப்போ அடுத்தது வந்து காரத்துக்கு வெத்த மிளகா அப்படி தான் வந்து போட்டுக்கிறேன், காரப்பொடி. அதை வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் வந்து போட்டுட்டு இப்போ நம்ம பாதி வேக்காட்டாக வேக வச்சுருந்தோம். இந்த மாதிரி இருக்கணும். அதே வேகவும் வேணும், அதே சமயம் ரொம்ப குழையவும் கூடாது. அந்த அளவுக்கு நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுக்கணும். இதை வந்து போட்டு நம்ம ஃப்ரை பண்ணிக்க போகிறோம். சிம்பிள் சமையல் தான் இதுதான். இன்றைக்கி சேனை ஃப்ரை, சேனை போட்டு மோர் குழம்பு, ஒரு ரசம். இப்போ தான் நீங்கள் வந்து பார்த்துட்டு இருக்கிறது. இப்போ நான் சேனையும் வந்து போட்டுட்டு அப்படியே ஒன்று நல்லா கலரி விட்றேன். அது பாட்டுக்கு ஒரு பக்கம் ஃப்ரை ஆகிட்டு இருக்கும். இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா மோர் குழம்புக்கு தாளிச்சிக்கிறேன். தேங்காய் எண்ணெய் விட்டுருக்கேன். விடு அதுக்கப்புறம் கடுகு வந்து போட்டிருக்கேன். கடுகு வடிச்சதுக்கப்புறமா ரெண்டே ரெண்டு மிளகா வத்தல், பெருங்காயம். நீங்கள் அதாவது இதில் வந்து நம்ம ஏற்கனவே பெருங்காயம் போட்டதுனால இப்போ நான் வந்து பெருங்காயம் போடலை. கருவேப்பிலை வந்து இதிலே நான் வந்து போட்டுட்டேன். அதனால் தாளிக்கிறத வந்து போடலை. இதில் போடலன்னா நீங்கள் தாளிக்கிறத கூட கருவேப்பிலை போட்டு போட்டுக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ கடுகு நல்லா வெடிச்சாச்சு. இப்போ மோர் குழம்புல வந்து நம்ம விட்டுடுவோம். இப்போ நம்மளோட மோர் குழம்பும் வந்து சூப்பராக எடுத்து ஒரு சிம்பிள் ஆனியோட்ட சிம்பிள் சமையல் தான் இன்றைக்கி நீங்கள் பார்க்குறது. ரொம்பவுமே சூப்பராக இருக்கும். இது மாதிரி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். மோர் குழம்பு எப்படி பண்ணணும் அப்படின்னு கேட்டவங்களுக்காக சப்ஸ் என்னோடய வியூவர்ஸ் ஒருத்தங்க கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காக இன்றைக்கி சேனை போட்டு மோர் குழம்பு நான் வச்சதுனால அப்படியே ஒரு வீடியோ. இப்போ இந்த பக்கம் சேனையும் வந்து அது பாட்டுக்கு ஒரு பக்கம் அப்படியே ஃப்ரை ஆகிட்டுருக்கு. இப்போ நான் என்னெல்லாம் பண்ணினேன் அப்படிங்கிறத ஒன்று வந்து பார்த்துருவோம். அப்போ வந்து பார்த்திங்கன்னா நேந்திரம் பழம் போட்டு ஒரு மோர் குழம்பு, இந்த பக்கம் வந்து ரசம், பருப்பு, இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா என்னோடய ஓர்பொடியை வந்து வடையும் பாயசமும் நான் பண்ணி கொடுக்குறேன்னு சொல்லிட்டேன். இப்போ அதனால் அந்த வடை பாயசம் அதுவும் வந்து நமக்கு இன்றைக்கி ஆவணி அவிட்டம் நம்மளோட சிம்பிளாக எப்படி ரொம்ப சூப்பராக வந்து முடிஞ்சுது. வடை பாயசத்தோட சமையலும் ஆகிடுது நம்ம ஆத்துல இன்றைக்கி. இதான் நீங்கள் இன்றைக்கி ஸ்பெஷல் ஆவணி அவிட்டம் ஸ்பெஷல் வந்து பார்க்குறது. ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு லைக்கும் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மோர் குழம்பு இப்படி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவுமே நல்லாயிருக்கும். இனி அடுத்த வீடியோவில் வேறு ஒரு ரெசிபியில் பார்க்கலாம். Okay friends, thank you.